வணக்கம் நேயர்களே, இன்றைய ராஜசேகர் பயனுள்ள தகவல் பகுதியில் கருப்பு உளுந்தும் எள்ளும் சேர்த்து ஒரு இனிப்பு கஞ்சி தயாரிப்பதற்கு ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ கருப்பு உளுந்து, ஒரு நூற்றம்பது கிராம் எள்ளு தனித்தனியாக ஆயில் இல்லாமல் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா ஆற விட்டு ஃபேனில் அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இது இந்த கஞ்சி வந்து பெண்கள் டெய்லி நம்ம சாப்பிட்டு வந்தால் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. calcium, புரதம் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கிது. இதை நல்லா பவுடர் பண்ணி ஆற வச்சு ஒரு பவுலில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் ஏற்படுற இடுப்பு வலி, இடுப்பு கடுப்பு, எலும்பு தேய்மான பிரச்சனைகளுக்கு இதை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் ஒரு நேர ஆகாரமாகவே இதை எடுத்துக்கலாம். ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த பவுடரை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து ஸ்கூல் போகிற சின்ன பசங்க வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நம்ம கஞ்சி செஞ்சு குடிச்சிக்கலாம். வயசு வித்தியாசம் கிடையாது. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து அதை கலக்கி நான் மிக்ஸ் பண்ணி இப்போ கஞ்சி செய்ய போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு பவுடர் போட்டு நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கி கட்டிப்படாமல் அடுப்பில் மிதமான ஹீட்டில் வச்சு காய்ச்சிக்கோங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது வயது வித்தியாசம், சுகர் கம்ப்ளைண்ட்டு, எந்த இது பிரச்சனை இருந்தாலும் இந்த கஞ்சி சாப்பிடலாம். ஒன்றும் உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு கஞ்சி தான் அது. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் கப்பு பால் சேர்த்து காய்ச்சி நல்லா வெந்ததுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை தான் யூஸ் பண்ணணும், வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் ருசிக்கேற்ப சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்தால் இனிப்பு கருப்பு உளுந்து கஞ்சி ரெடி. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றி நீங்கள் சர்வ் பண்ணி வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். காலை நேர உணவை சாப்பிட மாட்டேங்கிறாங்க நிறைய பெண்கள் அவசர அவசரமாக. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நான் ஸ்டாப்பாக சேரில் உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு இந்த இடுப்பு மூட்டு வலி தேய்மானங்கள், இடுப்பு வலிக்கு எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து நல்ல ஒரு கஞ்சி தான். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அல்டிமேட் சுவை, நல்ல வாசனையாக இருக்கும். இது வேகும்போதே, இது வந்து மிக்சியில் பவுடர் பண்ணும்போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். உங்களுக்கு தேவையான நட்ஸு சேர்த்து நீங்கள் வந்து இதை டெய்லி ஒரு கப் சாப்பிட்டு வந்து பாருங்கள். முயற்சி செய்யுங்கள். இரும்பு சத்து, புரதச்சத்து, உடம்புக்கு தேவையான ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கிற பெண்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். அது முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.